அரிமருகோனே நமோ என்று அறுதியிலானே நமோ என்று அறுமுக வேளே நமோ என்று உன் பாதம். அரகர சேயே நமோ என்று இமயவர் வாழ்வே நமோ என்று அருண சொரூபா நமோ என்று உள்ள தாசை.
பரிபுரபாதா சுரேசம் தருமகள் நாதாராவில் பகைமையில் வேலாயூதா ஆடம்பர நாளோ பகதல் இல்லா தாளை ஏதும் சிலதறியா ஏழை நானும் பதிபசு பாச உபதேசம் பெற வேணும்.
கரதல சூலாயோதாமுன் சலபதி போலார வாரம் கடின சுராமன சாமுண்டி யோஆடம் கரிபரி மேலேறுவானும் ஜெய ஜெய சேனா பதியல் களமிசை தானேறி ஏ அந்தியர் சூரன்.
குரல் விட நாய் பேய்கள் பூதம் கழுகுகள் கோமாயும் காகம் குடல் கொள்ளவே பூசல்லாடும் பல தோளா குடதிசை வாராழி போலும் படர்நதி காவேரி சூழும் குளிர்வயலூர் ஆரமேவும் பெருமாளே.